webtv மற்றும் k seven live channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அகில பாரத சோழ ராஜ்ய கட்சியினுடைய நிறுவன தலைவரும் சத்திரிய வேளாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவருமான வேளாளர் சமுதாய செயற்பாட்டில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஈடுபட்டு வருபவருமான திரு ambi venkatesan அவர்கள் நம்மோட நேரலையில இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து இப்ப சம சமீப காலமா இந்த வேளாளர் பட்டம் தொடர்பான பிரச்சனை வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். அது வேளாளர் vellalar இரண்டும் வந்து நாங்க தான் அப்படின்னு சொல்லி திரு ambi venkatesan அவர்களும் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வந்து நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுத்தும் பல வகையான போராட்டங்களும் செய்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இதுல இந்த வேளாளர் சமுதாயத்துடைய வரலாறு என்ன, அந்த பட்டமா அது வந்து ஒரு ஜாதி பட்டமா இல்லை வந்து அது தொழிலை குறிக்கிறதா, அதே மாதிரி வேளாளர்கள் வந்து வர்ணாசிரம கொள்கைக்குள்ள வராங்களா, அவங்க வந்து சத்திரியர்களா சூத்திரர்களா அப்படின்னு சொல்லி பல வகையான விஷயங்கள் பத்தி நம்ம வந்து திரு ambi venkatesan அவர்களோட நம்ம இன்னைக்கு கலந்துரையாட இருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம். அண்ணா வணக்கம். அண்ணா
வணக்கம், வணக்கங்க தம்பி.
அண்ணா அண்ணா உங்க ஆடியோ கிளியரா இல்லைங்கண்ணா? ஆடியோ
ஆடியோ தெளிவா இல்லைங்களா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் லைவ்ல இருங்க.
வணக்கம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே லைவ்ல இருங்க.
அண்ணா. வணக்கம். நான் ஆடியோ ஒன்றும் ஆடியோ கிளியரா இல்லைங்கண்ணா?
தெளி இப்ப தெளிவா இருக்கா?
ஆ அண்ணா இப்போ கேட்குதுங்கண்ணா, இப்போ தெளிவாக இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அண்ணா வணக்கம். இப்போ முதல்ல நம்ம வே வேளாளர் அப்படிங்கிறது வந்து அது வந்து தொழில் அடிப்படையில் தான் சொல்லணும், பட்டம் கிடையாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க வந்து அதை சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து தொழிலா பட்டமா இல்லை தொழில் சார்ந்து வரக்கூடிய டைட்டிலா?
வேளாண்மை, வேளாண்மை என்ற சொல் கேக்குதா?
கேட்குது கிளியர்.
வேளாண்மை என்ற சொல் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா விவசாயத்தை குறிக்கின்ற சொல் அல்ல. எப்படி அப்படின்னாக்கா, ஆஹ் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, வேளாண்மை என்பதற்கு ஆஹ் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்துல அவர் தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஆஹ் தக்கார், தாளாளர், கொடையாளர் அது போன்ற விஷயங்களை அவர் சொல்றார். அதுபோல விவசாயம் என்ற சொல் வந்து உழவு அப்படிங்கிற விவசாயத்தை குறிக்கின்றது. உழவு என்றால் தான் விவசாயம். இது வேறு, அது வேறு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் என்ன சொல்றாங்கனாக்கா, விவசாயம் பண்றவன்லாம் வேளாளர், விவசாயம் பண்றவன்லாம் வேளாளர், வேளாண்மை வேளாண்மைங்கிறாங்க. உழவு என்ற சொல் விவசாயத்தை வந்து குறிக்குமே தவிர வேளாண்மை என்ற சொல் விவசாயத்தை குறிக்காது. அது எல்லாருமே இந்த ஊடகத்தின் வாயிலா தெரிவிச்சுக்கிறாங்க.
ஆமா. அதே மாதிரி இப்ப வேளாளர்கள் வந்து சத்திரியர்களா சூத்திரர்களா அப்படிங்கிறது வந்து சில சில இடங்கள்ல விக்கிபீடியா உட்பட சத்சூத்திரர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பம் ஏற்படுத்துற மாதிரி சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம அந்த வர்ணாசிரமம் வந்து வேளாளர்களுக்கும் பொருந்துமா?
ஆஹ் தமிழகத்திலே எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஆஹ் ஹிந்து என்பது இன்றைக்கு ஹிந்துவாக ரிலீஜனாக சொல்ல நம்முடைய கலாச்சாரம் வாழ்வியல் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சப்த சன்மார்க்கங்கள் ஒன்றிய பெற்றதுதான் ஹிந்து மதம்னு சொல்றாங்க. அதுல முக்கியமா எடுத்துட்டோம்னாக்கா சிவன், பிரம்மா, விஷ்ணு. இப்ப இந்த சிவன், பிரம்மா அப்படிங்கிற விஷ்ணு அப்படிங்கும் போது இந்த சிவனுடைய வம்சாவழியை சேர்ந்தவர்கள் தனி, அதனுடைய வர்ணாசிரம கோட்பாடு தனி, பிரம்மாவுடைய வர்ணாசிரம கோட்பாடு என்பது தனி. இப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா பிரம்மாவுடைய கோட்பாடு என்ன சொல்லுது, பிரம்ம மதம் அப்படின்னாக்கா இப்ப பெருமதிப்பிற்குரிய அந்த ஜாதியில யாரு, அந்த மதத்துல யாரு இருக்கானாக்கா பெருமதிப்பிற்குரிய திரு, உதாரணத்துக்கு தான் சொல்றேன், பிஜேபியை சேர்ந்த திரு ஹெச் ராஜா அவர்கள், ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், ஆஹ் திரு ஆஹ் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், இவங்க இவங்கெல்லாம் தான் அந்த ஸ்மார்த்த மதம், ஸ்மார்த்த பிராமணன் என்று சொல்வார்கள். இவங்களுடைய பணி என்ன என்றால் ஆஹ் இறைவனால் அந்த பிரம்மனுடைய படைக்கப்பட்ட அவங்க என்னன்னாக்கா ஆஹ் கல்யாணம், ஆஹ் அந்த சுப நிகழ்வு, அசுப நிகழ்வு, இந்த நிகழ்வுகள் மட்டும்தான் அவங்க செய்யணும். கோவில் பூஜை செய்வதற்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. இது வந்து ஒரு பேட்டிலேயே வந்து பாண்டே அவர்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆஹ் நான் கூட போய் கோயில் பூஜை பண்ண முடியாதுங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் கூட பிராமணன் தான், ஆனா நான் போய் பூஜை பண்ண முடியாது அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அவர்கள் பிரம்மனுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள், ஆஹ் சிவன் கோயிலுக்கு பூஜை பண்றதுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அங்க சொல்லப்படல, அந்த தகுதி இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லுது. அங்க சிவனுடைய வம்சாவளியில் வேளாளர்கள் மட்டும்தான் வர்ணக்குடிகள் அப்படின்னு சொல்லுது, வர்ணத்துக்குள் வரக்கூடியவர்கள். இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னக்கா, பிரம்மாவினுடைய மத அடி கோட்பாடு அடிப்படையில் இங்க மக்களுக்கு சொல்லப்படுவது அந்த சாதிக்காரன் சூத்திரன், இந்த சாதிக்காரன் வைசியன், அந்த சாதிக்காரன் சத்திரியன், நாங்க தான் பிராமணர்.
ம்.
அதாவது நான்கும் நான்கு வெவ்வேறு இனக்குழுக்களாக சொல்லப்படுகின்றது. அது பிரம்மாவுடைய கோட்பாடு. அதாவது நாங்கள் பிராமணர், அந்த அதனுடைய நேம் என்னன்னாக்கா பிரம்ம பிராமணர். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பிரம்மச்சத்திரியர், பிரம்ம வைசியர், பிரம்மசூத்திரர், இது இப்படிதான், இதுதான் ரியல், இதுதான் ஒரிஜினாலிட்டி. ஆனால் வேளாளர்கள் சைவ மதத்தை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டுல பூர்வீக குடிமக்கள். ரெண்டாயிரம் ஆண்டு தொல்காப்பியம் சொல்லக்கூடிய வேளாளர்கள் வர்ணக்குடிகள், அதுல தெளிவா தொல்காப்பியத்துல தெளிவா சொல்லும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஆஹ் பாணன், பறையன், துடியன், கடம்பன் இந்நான்கு குடிகள் அல்லாது வேறு குடிகள் இல்லை தான் சொல்றாங்க. இதை சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில வரலாற்று ஆசிரியர் என்று சொல்லக்கூடியவர்கள் தவறானவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அது மிகச்சி அது அவங்களோட சுய லாபத்துக்காக பண்றாங்க, திட்டமிட்டு பண்றாங்க. இந்த ஜாதியில இருந்து தோன்றினா எல்லா ஜாதியும் சொல்லி அது ஒரு விதமான ஜாதி கலவரத்தை உண்டு பண்ற நோக்கத்தோடு செயல்படுறாங்க. நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது தவறு. குடிமக்கள் குடிம நான் குடிகள் அல்லாது வேறு குடிகள் என்றால் குடிமக்கள் அர்த்தம். அப்போ இங்க பீப்புள்ஸ், இப்போ இந்த இன்னைக்கு இன்னைக்கு அரசியல் அமைப்புல எடுத்துட்டாலும் சரிதான், குடிமக்கள் என்று ஒருவர் இருக்கும் பொழுது ஆண்ட மக்கள் என்று ஒருவர் இருப்பாங்க. இன்னைக்கு ஆள்கின்ற ஆள்கிற ஆள்பவர்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் அன்னைக்கு ஆள்பவர் இருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மிக தெல்ல தெளிவாக வேளாளர்கள் வர்ணத்திற்கு வரக்கூடியவர்கள், அதற்கப்புறம் அஹ் நிலமக்கள், கைவினை மக்கள், வேலை செய்யறவங்க எல்லாம் அதுல வந்து தெளிவா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த உங்களுடைய மீடியா மீடியா வாயிலா நான் பல பேருக்கு சொல்றது என்ன அப்படின்னாக்கா, தெல்ல தெளிவா நான் சொல்றேன் எல்லாருக்குமே, இது போன்ற சந்தர்ப்பவாத குழப்பவாதிகள் சொல்லக்கூடிய பேட்டிகளை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் குழம்பாதீங்க. தெளிவா அந்த சாப்டர் எடுத்து படிக்கணும். வேளாளர்கள் வர்ணக்குடிகள் தான், சைவ மதத்தை சேர்ந்தவர்கள் வர்ணக்குடிகள் தான், வேளாளர்கள் மட்டும்தான் வர்ணக்குடிகள். நல்லா இதை கவனிச்சுக்கணும். பாக்கி சைவ மதத்துல வேளாளர்களை தவிர பாக்கி யாருமே வர்ணக்குடி கிடையாது. வர்ணத்தில் சைவ மதத்துல வேளாளருக்குரியது.
அதாவது நான்கு வர்ணங்களும் நான்கு வர்ணங்களுமே வேளாளர்களுக்கு இருக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அதாவது என்னன்னாக்கா கல்வெட்டுக்கள் இருக்கு பப்ளிஷ் பண்ண தொல்லியல்துறை ஆவணம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா வேளாளருக்குரியது ஷாதூர் வர்ண குலோத்பவானாம், அதாவது சாதுர் வர்ண குலோத்பவானம் சித்திரமேள சாசனம் என்று எங்களுக்கு சொல்கின்றது. அது வந்து அந்த பாடல் வந்து எப்படி ஆரம்பிக்கும்னாக்கா, ஆஹ் ஸ்ரீமத் பூதேவி புத்ராணாம் இதர் லோகிதாயா, கொஞ்சம் சான்ஸ்கிரிட் கொஞ்சம் வராது, அதனால கொஞ்சம் நான் முயற்சி பண்றேன். அப்ப இது போன்று வேளாளர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய, வேளாளர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய வேளாளர்கள் ஸ்ரீமத் பூதேவி புத்ராணாம், அதான் பூமாதேவியின் மண் மகள் புதல்வனாக வேளாளர்களை சொல்ல சொல் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கலப்பைக்கு உடையவனாக, சித்திரமேழி என்று சொல்லக்கூடிய ஏற்கலப்பைக்கு சொந்தக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் சாதுர் வர்ணம், அதாவது இங்க நிறைய பேர் லூசுத்தனமா முட்டாள்தனமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, லூசுத்தனமா முட்டாள்தனமா என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஆஹ் லூசு லூசுத்தனமா
சத்சூத்திரர்கள் அப்படின்னு.
லூசுத்தனமா இல்ல அதான் லூசுத்தனமா முட்டாள்தனமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவங்க தெளிவா ஆஹ் நாலாம் ஜாதி நாலாவது வர்ணத்தவன், ஏன்னா வேளாளர்கள் சூத்திரன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சுய இன்பம் அடைந்து கொள்கின்றார்கள். ஏன்னா வரலாறு தெரியாத தற்குறிகளும் முட்டாள்களும். அதுலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதம் தோறும் நாம் பார்த்தோம்னாக்கா விநாயகருக்கு சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுவோம். நாலா நாலாவது நாள், அதாவது நாளைக்கு ஏகாதசி.
ஆமா. நான்காவது நாள்.
ஏகம் என்றால் ஒன்று. இந்த ஏக் தோக் தீன் சார் பாஞ்ச் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சேம் அதே தான். ஏகாதசி ஒன்றாவது நாள், அதாவது வளர்பிறையிலிருந்து ஒன்றாவது நாள், தேய்பிறையிலிருந்து ஒன்றாவது நாள், அப்படிதான் ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர்த்த அப்படின்னா நான்காவது. சாதூர் என்றால் நான்கும் என்று பொருள். இந்த விவரம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த விவரம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா தெரியாது அப்படின்னாக்கா, ஆஹ் அதான் நீங்க tamilnadu ட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு மொழியே தெரியாது, சமஸ்கிருதம் என்ற மொழியே தெரியாது. ஆனா அது பெரிய பிஹெச்டி படிச்ச மாதிரி புலமை வாய்ந்த மாதிரியே எல்லாம் அதே அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. தெரியலாம் தெரியட்டு போக மாட்டாங்க. அதனால ஒண்ணு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
இது புதிய தகவலா இருக்கு.
சதுர்த்த என்றால், ஆமா, சதுர்த்த என்றால் நான்கு, சதுர்த்தி, சதுர்த்த, சதுர்த்தி.
சாது.
சாதூர் என்றால் நான்கும் என்று பொருள். ஆக வேளாளர்களுக்கு மிக தெளி தெளிவாகவே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, சாதூர் வர்ண குலோத்பவானாம், வேளாளனே வந்து ஆதி ஆதி ஆமா வேளாளனே ஆதிசைவன் சிவாச்சாரியார் குருக்கள், வேளாளனே சத்திரியன், சத்திரிய வெள்ளாளன் வெள்ளாளன் சத்திரிய சிகாமணினே கல்வெட்டு இருக்கு, சரிங்களா? வேளாளன் வந்து வைசியர் உண்டு, வேளாளன் சூத்திரர் உண்டு. இப்ப இந்த சூத்திரர் கான்செப்டுக்கு வருவோம். இந்த முட்டாள்களுக்கு சூத்திரர் அப்படி என்றால் ஏதோ tamilnadu ட்டுக்கு பிழைக்க வந்த ஆஹ் வடிகர் வந்தேரி ஈவேரா அவர்கள், ஈரோட்டுக்கு ஈரோடு ராமசாமி நாயுடு, ஈவேரா நாயுடு தான் அவங்க போட்டாங்க. இப்ப படம் கூட தெலுங்குல அப்படிதான் வெளியிட்டாங்க. ஏன்னா நாயுடு அல்ல ரெட்டின்னு போட்டாதான் படமே ஓடும், இந்த பெரியார்னு போட்டோம்னா ஓடாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, இந்த ஈவேராவனுடைய அந்த படம் இருக்கு இல்லையா, அப்ப அவர் சொன்ன அவர் வந்து ஏதோ வந்து சூத்திரன்னா தவறாக சொன்னதாக சொல்றாங்க.
ஆ.
tamilnadu ட்டுல முதல் முதல்ல அச்சுப்பதிப்புல கொண்டு வந்தது ஆஹ் திராவிடர் கழகம் தான் என்று ஆஹ் பேசிக்கிறாங்க. ஆனா பட் எனக்கு அதனுடைய அறிமுகம் இல்லை, அதனுடைய இது தெரியல. அப்படியே பார்த்தாலும் உள்ளதை உள்ளபடி சொல்கின்றவர்கள் அது ஒரு தரப்புல இருப்பாங்க. நம்முடைய எதிரி வேணும்னே நாலு வார்த்தை சேர்த்து சொல்லதான் செய்வான். ஒரு கருத்தியலுக்கு ஒரு கருத்து ஸ்தானத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியவன்.
திருப்பி
அந்த அடிப்படையில தான் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, தெல்ல தெளிவாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அங்கு நிறைய அந்த சூத்திரம்னா தப்பான விஷயமா சொல்லப்படுது. ஆனா சூத்திரம் என்றால் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா, அரசனுக்கு பணிபுரிபவன், அரசாங்கத்தில் பணிபுரிபவன். அதாவது இன்றைக்கு அரசாங்கத்துல வெட்டி சார்பு பாருங்க, அந்த இன்னைக்கு வெட்டி அந்த அரசாங்கத்துல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர்ல யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களாம் சூத்திரன், டோட்டலா சூத்திரன் தான்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
அதாவது அதை மாற்றுக்கிறதே இல்லை. விஏஓ வெட்டி சார்பா வந்து விஏஓ வெட்டி சார்பு, அதாவது கிராம உதவியாளராக இருக்கட்டும், விஏஓவா இருக்கட்டும், ஆர்ஐயா இருக்கட்டும், தாசில்தாரா இருக்கட்டும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய கலெக்டரா இருக்கட்டும், என்ன மந்திரி வரைக்குமே சூத்திரன் தான். மந்திரி வரைக்குமே சூத்திரன் தான். அதுல இன்னைக்கு பல்வேறு சாதிகள் சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு அந்த பணியின் பெயர் சூத்திரன். ஏன்னா அரசனுக்கு பணி செய்பவன், அரசாங்கத்திற்கு பணி செய்பவனுடைய பெயர் சூத்திரன் என்று சொல்லப்படுகின்றது. இது பொருள் தெரியாம வசைபாடுவதற்காக, தன்னுடைய சுய இன்பத்திற்காக அப்படி வந்து நாலாம் தரமாக செயல்பட்டு நாலாம் ஜாதின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
அதே மாதிரி சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சில பேர் கிளைம் பண்ணிக்கிறாங்க. புதுசு புதுசா ஒவ்வொரு சமுதாயம், நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க எல்லாம் சொல்ல விரும்புறாங்க. ஆனா வேளாளர்கள் சத்திரியர் அப்படின்னு நீங்க தான் இப்ப முதல் முறையா
நெறியாளர் நீங்க அப்படி நீங்க மென்ஷன் பண்ணி கேட்கணும். நெறியாளர்கள் நீங்க வந்து நீங்க இந்த தெளிவா கேட்கணும். என்ன கேட்கணும் நெறியாளர் நீங்கன்னாக்கா, இந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் ஏற்கனவே வந்து இவ்வளவு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க தெளிவா சொல்லி கேட்கணும்.
இல்ல அது அதாவது என்னன்னா எல்லாம் குறிப்பா நான் வெளிப்படையா சொல்லிடுறேன்.
ஆஹ்
இல்ல வன்னியர்கள் தான் வந்து வன்னியர் குல சத்திரியர் அப்படின்னு சொல்லி அதை வந்து எல்லா பகுதியிலையும் வந்து சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து வேளாளர்கள் சத்திரியர்கள் அப்படின்னு இப்ப சொல்லும் பொழுது அது சம்பந்தமான வரலாற்று ஆதாரங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
ஆமா, அதாவது ஆமா, ஆஹ் இப்ப இந்த வேளாளர்கள் வந்து ஓப்பனா ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த வேளாளர் சாதியை பொறுத்த மட்டும் எல்லாருமே அறிவார்ந்தவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த முட்டாள்களா இருக்காங்க. எனக்கு அந்த மீடியால வாய்ப்பு கொடுத்து ரொம்ப சந்தோஷம், கட் பண்ணாம போட்டுருங்க. ஆகச்சிறந்த முட்டாள்களா இருக்காங்க. ஏன்னா அடுத்தவனை நம்பி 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 ஏமாந்து போற ஒரு ஒன்னா நம்பர் சாதி இந்த வேளாளர் சாதி. பரவாயில்ல அவன் வரட்டும், அவன் நமக்கு நல்லது செய்வான், இவன் வரட்டும் நமக்கு நல்லது செய்வான் அப்படின்னு நம்பி நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஜாதி இந்த வேளாளர் ஜாதி. அதனாலதான் காலம் காலமாக காலம் காலமாக வீழ்ச்சியை நோக்கி இன்னைக்கு கடைசியா இருந்தது ஊர்ல பெருங்காய டப்பா சொல்லுவாங்க. ஏன்னா அதுல வாசனை மட்டும் மிச்சம் இருக்கும், பெருங்காயம் இருக்காது. அது போல கடைசியா இருந்தது சாதியினுடைய பெயர், சாதியினுடைய பெயரையும் பறி கொடுத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அவ்வளவு முட்டாள்களாக இருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னாக்கா வரலாறு தெரியணும். வரலாறு தெரியாத இனம் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வாழ்ந்ததா சரித்திரமே இருக்காது. நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், நீங்க வரலாறு தெரியல, சரித்திரம் தெரியுது, வாழ்ற இடமே இனிமே என்ன தெரியாது, எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே வராங்க ஒன் பை ஒன்னா. அதனால வேளாளர்கள், சோழ நாட்டுடைய தொடர்புடைய வேளாளர்கள் சூரியகுல வம்சத்தை சார்ந்தவர்கள். ஆண்ட மக்கள் சோழியாண்டான் சூரியத்தேவன், சோழிய சோழியன் ஆண்டான் சோழியாண்டான் என்ன சூரியத்தேவன், அதாவது சூரியனுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என்றும், பாண்டி நாடு தொடர்புடைய வேளாளர்கள் நம்ம பார்த்தோம்னாக்கா நம்ம கார்காத்த வேளாளர்கள் போன்ற மரபினர்கள் பொறுத்த வரைக்கும் ஆஹ் வானாதிராயர், வானக்குவரையர் இது போன்ற பல்வேறு சிறப்புகளை வைத்திருக்கக்கூடிய ஆஹ் கார் மண்டலம் என்று சொல்லக்கூடிய சேலம் மாவட்டம் ஆரகலூர், அந்த ஆற்றுப்பாலம் ஆரகலூர்ல ஒரு கல் மண்டபம் இருக்கும். அதுல இருந்து நந்திமலை என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு கர்நாடகா ஏர்போர்ட் அது வரைக்கும் கார் மண்டலம் கார்காத்த வேளாளர்களுடைய பகுதியாக இருந்திருக்கு. அப்ப அந்த பகுதி வரைக்கும் ஆண்ட அந்த மக்களுடைய கார்காத்த வேளாளர்களுடைய பகுதியில அவர்கள் அந்த இன்னைக்கு பாண்டிய நாட்டோட அவங்க தொடர்புடையவங்க தான், சரிங்களா? அவர்கள் என்ன அப்படின்னாக்கா சந்திரகுல ஆஹ் மரபை சார்ந்தவர்களாம் இருக்காங்க. இதுதான் விஷயம். ஆக வேளாளர்கள் சூரியகுல வம்சத்தை சேர்ந்தவர்கள், சந்திரகுல வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதான் சிம்பிளா சொல்றோம். சோழநாடு தொடர்புடைய வேளாளர்கள் சூரியகுல மரபை சேர்ந்தவர்களாகவும், பாண்டிய நாடு தொடர்புடைய வேளாளர்கள் சந்திரகுலத்தை தொடர்புடையதாகவும் இருக்காங்க. ஆக வேளாளர்கள் சூரியகுல சத்திரியர், சந்திரகுல சத்திரியர், சரிங்களா? வேளாளர்களுடைய சத்திரிய மரபு இதுதான். இதுக்கு மேல வன்னியர்கள் நாம இல்ல, நாங்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு ஆண்டு காலமா நாங்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் சத்திரியா, நீங்க இல்லைன்னு சொல்லி வாண்டடா அவங்க தான் வண்டியில ஏறி சண்டை வளர்க்குறாங்க. பட் வரலாறு தெரியாத வரலாறு தெரியாத காரணம் தான் அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய வரலாற்றிலேயே நம்ம சொல்லுவோம். அரசு பூர்வமான ஆவணம் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி ஏற்கனவே ஆதன் மீடியாவுக்கு நான் பேட்டி கொடுத்திருந்தேன், ரெண்டு மூணு ஆமா ரெண்டு மூணு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தா திரும்பவும் வந்து சொல்றாங்க மக்களுக்காகவே உங்க சேனல்ல. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நம்ம எடுத்துட்டோம்னாக்கா வேளாளர்களுக்கும் அர ஆவணம், இது அரசு ஆவணம், சரிங்களா? அவதூறு வழக்கு போட்டா கூட நான் திரும்ப அந்த அரசு ஆவணத்தை காட்ட தயாரா இருக்கேன். ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்றாண்டு ஆவணம், பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதிகள்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள் வச்சுங்க. அப்போ வேளாளர்களுக்கும் பிராமணர்களுக்கும் ஆஹ் பள்ளிப்படையா பள்ளிச்சாதியினர், அதான் பள்ளிப்படையாட்சி, இப்ப கால கால வழக்கத்துல சொல்றோம் இல்லையா, பள்ளி படையாட்சி, பள்ளி முத்தி படையாச்சி, படையாச்சி முத்தி வன்னியராட்சி அப்படிதான் ஊர் பழமொழி சொல்லுவாங்க. அது போல இந்த பள்ளி சாதியினர் அஹ் வேளாளர்களுக்கும் பிராமணர்களுக்கும் அஹ் அடிமையாக இருந்தார்கள் என்று நான் சொல்லல, என் கருத்தல்ல, அரசாங்க ஆவணம் தெளிவா சொல்லுது. அதுல இருந்து நாற்பது ஆண்டு காலம் கழித்து தான் அதே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதுகள் முப்பத்தி ஒன்பதுகள்ல அவங்க வந்து ஆஹ் அக்னிகுல சத்திரியர் என்று அரசாணை வாங்கியதனால் அவர்கள் சத்திரியர்கள்.
அதான்.
அர பெயர் மாற்றம் செய்து அரசாணை வாங்குறாங்க. அது அது வரைக்கும் பள்ளி சாதி தான். நீ ஆவணங்கள்ல இன்னைக்கு இன்னைக்கு வர்றது போய் தேடணும் அப்படின்னா பள்ளி சாதி தான் அவங்க. பழைய ஆவணங்கள்ல போய் வன்னியர்லாம் இருக்காது. பள்ளி என்பதுதான் அவங்களுக்கு தெளிவாக இருக்கு. வேளாளர்களுடைய ஒரு பல்வேறு விதமான பட்டம் இருக்கு. வேளாளர்களுக்கு தேவர் என்ற பட்டம் உண்டு, வேளாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வன்னியர் என்ற பட்டம் உண்டு, ஆஹ் இந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள் உண்டு. அந்த பட்டங்கள்லாம் காலமாற்றத்தின் சூழ்நிலை காரணமாக அரசாணை வாங்கிட்டு இந்த எப்படி பள்ளர் சாதியினர் வந்து அவங்க பேர் மாற்றம் செய்து வாங்கியிருக்காங்களோ அது போல மிக தெளிவாக இவங்க சும்மா அரசாணை மூலமா பேரை மாத்திக்கிட்டு அது வரலாறு நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் பொய் சொல்றாங்க பல சாதிகள். அதனால வேளாளர்கள் தான் உண்மையான சத்திரியர்கள் தமிழகத்தில், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏராளமான கல்வெட்டுகள் நம்ம இடத்தில் இருக்கு. வேளாளர்கள் தான் சோழர்களுடைய ஆஹ் வம்சாவளி, வேளாளர் சாதியை சேர்ந்தவன் தான் சோழர்கள். வேற இருந்தா கேளுங்க.
அதாவதுங்கன்னா நம்ம வேளாளர்கள் சமுதாயம் அப்படின்னா அதுல வந்து அந்த ஆதீனங்களுடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்க ஆதீனங்களுக்கு வந்து வேளாளர்கள் பாதுகாப்பா இருக்கணும், வேளாளர்களுக்கு ஆதீனங்கள் பாதுகாப்பா இருக்கணும்.
சரி,
ஆனா இப்ப ஆதீனம் வந்து ஒரு திராவிட கட்சி மேடையில வந்து நான் திராவிடர்கள் திராவிடத்தை உருவாக்கியதே வேளாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி போய் பேசுறாரு. ஆஹ் மதுரை ஆதீனம் நினைக்கிறேன்.
இல்ல இன்றைக்கு ஆதீன, அதாவது ஆதீனகர்த்தர், ஆதீனம் ஆதீனகர்த்தர் அது உருவான விஷயம் என்னன்னாக்கா, இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு மரபினருக்கும் ஒவ்வொரு ஆதீனம் இருக்கு. இப்போ கார்காத்த வேளாளர்களை எடுத்துக்கிட்டோம்னா தர்மபுரம் ஆதீனம் தான் அவங்களுக்கு. அவங்க கோவில் மரபு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா, அந்த முதல்ல மடம் என்ன என்னன்னு முதல்ல மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மடம் என்பது ஏதோ போற போக்குல புறம்போக்குத்தனமா சொத்து சேர்த்து வச்சுட்டு போற விஷயங்கள் கிடையாது. வேளாளர் சாதியை வந்து அஹ் கட்டமைப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ந்து வேளாளர் சாதிக்கு பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும் தான் ஒரு குருவை உருவாக்குறாங்க. அந்த குருவுடைய வேலை என்ன அப்படின்னாக்கா, எப்பா நீ இந்த கோயிலை கும்பிடுறவங்க, இந்த வம்சாவளி, இந்த குலம், இந்த கோத்திரம், இந்த மரபு அப்படின்னு தொடர்ந்து அவங்க பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இவங்க தன்னை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர்கள் தன்னை வந்து ஆஹ் ரெண்டு விதமா சொல்லலாம். ஆஹ் ரெண்டு விதமா ஓப்பனா நம்ம பேசிடுவோம். ஒன்று வந்து ஆதீனகர்த்தர்கள் வந்து முட்டாளா இருக்காங்க, உண்மையிலே முட்டாளா இருக்காங்க. நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம், மூணு வேளையும் இப்ப இந்த சொல்ற மாதிரி மூணு வேளையும் வந்து நல்லா சாப்பாடு, ஜம்முன்னு ஒரு குட்டியான அரசர் போல ஒரு வாழ்க்கை, அதுக்கு மேல வந்து ஆளும் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை பகச்சிக்காம சைன் சக் சைன் சக்குன்னு சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் தான் வேலையாவே இருக்காங்க. இந்த வேலை தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்கு. திராவிடத்திற்கெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய திராவிட கொள்கை கொள்கைக்கு ஆதிநகர்த்தர்கள் போய் ஆதரவு கொடுப்பார்கள் என்றால் அவரை அவர்களை விட கேவலமான பிறப்புகள் யாருமே இருக்கவே முடியாது. ஏன்னா ஆஹ் நீங்க தெளிவாக
அது திராவிடத்தை உருவாக்கியதே வேளாளர்கள் தான் பேசுறாங்க.
இல்ல உண்மையாதான் என்ன அப்படின்னாக்கா அவர்களை விட கேவலமான பிறப்பு யாருமே கிடையாது. ஏன்னா மூன்று வேளை குளிக்கணும், ஆஹ் ஆறு வேளை, ஐந்து வேளை, ஐந்து வேளை அல்லது ஆறு வேளை கிட்ட, ஆறு வேளை சிவ பூஜை பண்ணணும், ஐந்து வேளை தொழுகணும், ஆறு வேளை சிவ பூஜை பண்ணணும். ஆமா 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 இஸ்லாமியர்களுக்கு ஐந்து வேளை தொழுகணும், ஆறு வேளை வந்து சிவ பூஜை பண்ணணும். அவங்களுக்குன்னு ஆத்மலிங்கம்னு தனியா ஒரு லிங்கம் கொடுத்துருவாங்க. ஆதிசைவ மரபை பொறுத்தவரையில் ஆஹ் லிங்கம் தனியா இருக்கும், அதை தான் வழிபடணும் நாம. அவங்க ஏற்கும் பொழுதே சிவதீட்சை ஏற்று கஷ எல்லாம் ப்ராப்பரா வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் சுகபோகவாசிகளாக தன்னை மாற்றிக்கொள்கின்றார்கள், ஏகபோகவாசிகளாக மாற்றிக்கொள்கின்றார்கள், சிவனை வணங்குகின்றார்கள். அது மட்டும் தான் வேலை நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம பக்கத்துக்கு மாநிலமான கர்நாடகா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அங்க லிங்காயத்துக்களுடைய மடம் இருக்கு. லிங்காயத்துக்களுக்கு தொடர்ந்து ரூலிங் கம்யூனிட்டியா இருக்காங்க, ரூலிங் பார்ட்டி வச்சிருக்காங்க. அது போல இன்றைக்கு வேளாளர்கள் முப்பத்தி மூன்று விழுக்காடு. இந்த மடத்தினுடைய வேலையே வேளாளர்களை அரசியல்படுத்துவது, வேளாளர்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்வது, இதுதான் இந்த மாதிரி மரபுகளை எல்லாம் மறந்துட்டு எல்லாம் வந்து சுகவாசியா இருந்துட்டு சோறு தின்னுக்கிட்டு பட்டாசோறு அடிச்சு டக் டக்குன்னு நெய்யை போட்டு சாப்பிட்டுட்டு சும்மா ஜம்முன்னு அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க தவிர ஆதீனங்கள் இப்பெல்லாம் எனக்கு என்ன தெரியுமா தோணுது, ஆஹ் நம்ம செந்தில் பள்ளர் சொன்னார் ஒரு மேடையில, ஆஹ் மிகச்சரியாக தமிழ் தேசிய மேடை என்று நான் சொல்றேன், அந்த மேடையில சொன்னாரு, ஆதீன மடங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட வேண்டும் என்று அந்த கருத்தில சொன்னாரு. சாதியவாதியாக இந்த இனக்குழுடைய தலைவனாக ஒருங்கிணைப்பாளர் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, அது எதிர்ப்பு தெரிவிச்சோம், அந்த கருத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் சொல்கின்ற கருத்தியல் உருவாகி விடுமோ அப்படிங்கிற இங்க சூழ்நிலையும் இருக்கு. நிச்சயமாக இந்த மடங்கள் அத்தனையும்
ஏன்னா மக்களுக்கும் ஆதீனத்துக்குமான இடைவெளி வந்து அதிகமாயிடுச்சு. சமுதாய மக்களுக்கும் ஆதீனத்துக்கும் இடைவெளி உண்டாயிடுச்சு, நெருக்கமே இல்லை.
ஆமா
அதனாலதான்.
அதுக்கு காரணம் இல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா அந்தந்த பிரிவினருக்கு இப்ப இன்னைக்கு கரண்ட் எடுத்துட்டோம்னா தருமபுரம் ஆதீனத்துடைய வந்து ஆதீனகர்த்தர் வந்து கார்காத்த வேளாளர். இப்ப அவருக்கு அப்புறம் அந்த ஆதீன வரக்கூடிய ஆதீனகர்த்தர் வந்து கார்காத்த வேளாளர் கூட அந்த மரபை தொடரணும். பதினொன்றாம் நூற்றாண்டுல ஆஹ் சிவஞான போதகம் எழுதி அந்த தொடங்குறாங்க. அந்த மரபை வந்து இப்ப நம்மகிட்ட இங்க நடக்கிற மிஸ்டேக் என்னன்னாக்கா, அந்தந்த பிரிவினருக்குரியவங்க இருக்கும்பொழுதுதான் அந்தந்த எல்லாமே தெரியும். ஆனா நம்ம குறிப்பிட்ட ஒரு நம்ம சமுதாயத்துல திருநெல்வேலி வேளாளர்கள் மட்டும்தான் எல்லா மடங்கள்லயுமே ஆஹ் இருக்காங்க, ஆதீனகர்த்தரா இருக்காங்க. அதுவே மிகப்பெரிய ஃபால்ஸ், அது தப்பு. அதனால அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா பிரிவுகளுக்குமே வந்து விவரம் தெரியாது.
ஆமா.
அவங்கள மட்டுமே நம்ம குறை சொல்லல, எல்லா பிரிவினருக்குமே எல்லாமே தெரியாது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, ஆஹ் தொடர்ந்து அந்தந்த இனக்குழு உள்ள மடத்தின் அடிப்படையில அதை வந்து நியமிக்கணும். நியமிச்சா மட்டும்தான் அவங்கவுங்க குலம், கோத்திரம், மரபு, இல்ல குலதெய்வம், வழிபாடு, மக்களோட இணக்கமா இருப்பாங்க. ஒவ்வொரு ஆதீனகர்த்தரும் ஆஹ் ஒவ்வொரு மடங்கள்லையும் குறைந்தபட்சம் ஐம்பது ஆஹ் சின்ன சாமிங்க இருக்கணும். ஆதீன சின்ன சாமிங்க இருப்பாங்க. அவங்க பேர் வந்து அதுக்கு ஒரு அந்த மொழியில ஒண்ணு சொல்லுவாங்க, பெரிய பெரியசாமி, கீழே சீடர்கள் வந்து ஆமா சின்ன சாமி. இப்ப சீடர்கள் வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்கணும் ஒவ்வொரு மடத்துக்கும். அந்த ஐம்பது பேர் இருந்தா தான் அவங்க வீட்டுல வந்து ஒரு கல்யாணம்னா ஒரு குரு போய் அழைச்சிட்டு போய் ஒரு கல்யாணம் நல்ல விசேஷங்களுக்கு குரு காணிக்கை கொடுத்து அவங்க ஆசை பெற்று அதை தொடர்ந்து செய்வாங்க. இதெல்லாம் இப்ப செய்யறதே கிடையாது மடங்கள்ல. இது வந்து பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். வந்து மடத்தினுடைய தவறு, அது மடங்கள் செய்த தவறு. ஒருவேளை வந்து நான் கூட குற்றச்சாட்டை சுமத்துறேன், சுகபோகம் சுகபோகமாக சொத்து பத்துகள் அனுபவித்துக் கொண்டு சுகபோகமாக இருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. அது தப்பு. அது ஆக்சுவலி இந்த கேப்புக்கான காரணம் என்னன்னாக்கா, மடாதிபதிகள், அந்த மடாதிபதியுடைய சிஷ்யர்கள் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தெள்ள தெளிவாக இவங்க போயிட்டு மக்களை அணுகணும். மக்களை அணுகுனா மட்டும்தான் அது மிகச்சரியாக இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை செய்யறதே கிடையாது. அதுதான் மடங்கள் உருவாக்கப்பட்டதே வேளாளருக்காக தான், அதை மறந்துட்டாங்க. சரிங்களா? கட்டாயம் மீண்டும் மீட்டு உருவாக்கம் செய்யும்போது நான் நானும் வந்து கோரிக்கை வைக்கிறேன்.
கண்டிப்பா. அதே மாதிரி மத்திய மாநில அரசாங்கத்துக்கு நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன? தொடர்ந்து வேளாளர்களுடைய அஹ், பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க முடியாத வகையில பெயர்களை வந்து வெவ்வேறு சமூகங்களுக்கு கொடுக்கறது பல வகையிலையும் வந்து திராவிட ஆட்சியில வீழ்ச்சியை கண்டிருக்கணும் வேளாளர் சமுதாயம். அதனால அவங்களுக்கு நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
இல்ல, இன்றைக்கு இயல்பாகவே வந்து சைவத்தின்படி இருக்கக்கூடிய வேளாளர்கள் மிக மிக நிறைய பேர். மத்திய அரசாங்கத்தில் ஆளக்கூடிய பாஜக அரசு இன்றைக்கு பாஜக ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் ஏனைய சிலரின் மாய வலையில் வீழ்ந்து வேளாளர் சாதி பெயரை எஸ்சி பட்டியல் இருக்கக்கூடிய பள்ளர் சாதியினருக்கு இன்றைக்கு ஆஹ் கொடுத்திருக்கின்றார்கள். ஆஹ் அந்த ஊர்ல வந்து ஒரு சிவகார்த்திகேயன் படத்தை சொல்லுவாங்க, கோடி அப்பு ஒரு கோடி ஒரு கோடி அப்படிம்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒரு கோடி பேர் இருக்கான். ரெண்டாயிரத்தி பதினாறு ஷெட்யூல்டு பீப்புள் இந்தியாவில எல்லா கணக்கெடுப்பு அடிப்படையில் தமிழ்நாட்டிலையுமே மூன்று விழுக்காடு தான் பள்ளர்கள்.
tamilnadu ல எந்த ஜாதியை கேட்டாலும் ஒரு கோடின்னு சொல்றாங்க. அந்த எண்ணிக்கையெல்லாம் கூட்டி பார்த்தோம்னா அறுபது எழுபது கோடிக்கு மேல போகுது.
இல்ல அதைத்தான் அதான் அதுதான் தம்பி, நீங்க நல்லா கேளுங்க. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் ஒரு முறை பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு அவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்காக வந்து அவங்களுக்கு வந்து பாப்புலேஷன் எடுப்பாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எவ்வளவு, அவங்க எவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்காங்க, எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, என்ன என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது எடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பள்ளர் சாதியினர் வெறும் தமிழக மக்கள் தொகையில் மூன்று விழுக்காடு தான் ரெண்டாயிரத்தி பதினாறு. சரிங்களா, மூன்று விழுக்காடு. ஆனா ஒரு கோடி அப்படின்ட்டு அங்க போய் தவறான தகவல் கொடுத்து கிறிஸ்தவர்களுக்கு மாறியவர்கள் மதம் மாறியவர்கள்லாம் திரும்ப நாங்க வந்து இந்துவா கன்வெர்ட் பண்ண சொல்லி எல்லாமே இன்னைக்கு ஃபெயிலியர். வேளாளரை பகைத்துக் கொண்டிருக்கின்றது இந்த பாஜக.
அதாவது நுட்பமான ஒரு அரசியல நுட்பமான ஒரு அரசியல் நம்ம பார்த்தோம்னா, இல்லாத சில சாதிகளை இணைத்து ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்குறாங்க.
நிச்சயமாக தக்க பாடம் புகட்டுவார்கள்.
இப்ப முக்குலத்தோர்னா அது மாதிரி ஒரு சமுதாயமே முன்னாடி வரலாறுல இல்ல. இவங்க மூன்று சமுதாயத்தை இணைச்சு முக்குலத்தோர் உருவாக்குறாங்க.
இல்ல, இப்ப இருக்கக்கூடிய ஆதினா இப்ப இருக்கக்கூடிய ஆதிநாராயணன் போன்றவர்கள் எல்லாம் மிக தெளிவாக நாங்கள் முக்குலத்தோர் கிடையாது, நாங்க வேற அவங்க வேற,
ஆனா ஆனா வேளாளர்களை வந்து ஏற்கனவே பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறவங்களை பிரிச்சு விடுறாங்க தனித்தனியா. நீங்க வந்து நீங்க கவுண்டர் பட்டம், நீங்க பிள்ளை பட்டம், நீங்க தாழ்வாத்தாரு,
ஆஹ் மைனாரிட்டியா மைனாரிட்டியா இருங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு விடுறாங்க பிரிச்சு விடுறாங்க ஆக்சுவலி பிரிச்சு விடுறாங்க.
அது பிரித்தவர்களுக்கு பலியாயிட்டாங்க வேளாளர்கள் அப்படின்றது இதுல நமக்கு தெரியுது.
வேளாளர்கள் தான் அதான் புத்தி கெட்டத்தனமா மழுங்கி இருக்காங்க. அதாவது வரலாறு தெரியாத இனம் வாழ்ந்த சரித்திரம் மேல வாழவும் முடியாது. வரலாறு படிங்க, வேளாளர்களுடைய அத்தனை பேருடைய உட்பிரிவுக்கும் மிகப்பெரிய மிகப்பெரிய வரலாறு இருக்கு. வரலாறு படிங்க. மத்திய அரசாங்கம் வந்து உண்மையிலேயே இந்த வேளாளர் பெயரை ஆஹ் நாங்க கோர்ட்ல வழக்கு இருக்கு, நானா வழக்கு போட்டிருக்கேன். இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. வழக்கு இருக்கும் என்று தெரிந்தும் இவர்கள் திட்டமிட்டு ஓவர்லுக் பண்ணி தான் அந்த சட்டம் வந்து பார்லிமெண்ட்ல நிறைவேற்றிருக்காங்க. அது வந்து பல சமுதாயத்தில் நிறைய பேர் வந்து ஓப்பன் டாக்ல சொல்றாங்க, சட்டத்துறை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த வேளாளர் பெயரை மறுசீ மறுபரிசீலனை செய்தால் இந்த மண்ணிற்கு பாஜக இருக்கும், இல்லை என்றால் இருக்காது. அதை மாற்று கருத்தே இல்லை. இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் பாஜக இருக்கு. இந்த வேளாளர் பெயர் பிரச்சனை வந்து மிகப்பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. இளைஞர்கள் களம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு லட்சம் லட்சம் இளைஞர்கள் வந்து இன்றைக்கு நமக்குன்னு சாதின்னு ஒண்ணு இருக்கு, சாதியை தான் தேடி வரணும், இந்துத்துவ கொள்கை வேலைக்காகாது, திராவிட கொள்கை வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி நிறைய இன்னைக்கு மாற்றங்களை தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமாக இந்த மண்ணில் வந்து மத்திய அரசு கட்சிகளுக்கும் சரி, மாநில அரசு கட்சிகளுக்கும் சரி மாற்றம் இருக்கு. தோல்வியை மட்டும்தான் தரும். மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள்.
கேட்கல கேட்கல. ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? கேக்குதுங்களா? உங்களுக்கு சிக்னல் இல்லை, உங்களுக்கு சிக்னல் இல்லை, உங்களுக்கு இல்லை.
ஆமா, அண்ணன் அவர்கள் வேளாளர் சமுதாயத்தை விட தங்களுடைய பணிகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். தங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நீங்க எங்களுக்கு நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
ஆம், ஆஹ், இந்த நம்முடைய தம்பி கேசவன் ஆஹ், கேசவன் அந்த சேனலுக்கு நம்முடைய அகில பாரத சத்திரிய வேளாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய கிறிஸ்தவ வேளாளர் பெருமக்களுக்கு மற்றும் ஏனைய நட்பு சாதி கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ அந்த கடந்த அந்த இதை கிறிஸ்தவோட அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்லது. அத்துணை பேருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.